Hi, hello, வணக்கம். This me Dr.PAVITHRA, Homoeopathy Consultant and Medical Astrologer. இன்றைக்கி வந்துட்டு 2025ஆம் ஆண்டு குரு பகவான் அதிசார பயிற்சி பலன்கள் அப்படின்றத பார்க்க போகிறோம். என்ன மேடம் இப்போ தானே குரு பயிற்சி பலன்கள் மே மாதமும் போட்டிருந்தீங்களே, அதுக்குள்ளேயுமா மறுபடியும் வீடியோ அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இது வந்துட்டு குரு பகவானோட அதிசார பயிற்சி பலன்கள். அதிசாரமா அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தோணுதா? அதிசாரம் அப்படின்றது குரு பகவான் ஜென்ரலாகவே ஒரு வருடத்திற்கு ஒரு முறை வந்துட்டு பயிற்சி ஆவார், சஞ்சரிப்பார். ஸோ அது மாதிரி இந்த டைம் வந்துட்டு மே மாதம் குரு பகவான் பயிற்சி அடைஞ்சிருந்தார் மிதுன ராசிக்கு. அதிசாரம் அப்படின்றது வேகமாக விரைவாக அடுத்த ராசிக்கு சஞ்சரிப்பார். ஸோ இது பேர் அதிசார பயிற்சி அப்படின்னு சொல்லுவோம். இந்த அதிசார பயிற்சி எப்போ, எவ்வளோ நாள் அந்த அதிசார பயிற்சியில் இருப்பார் அப்படின்றது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதிசார பயிற்சி எப்போ அப்படின்னா, நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடத்தில் ஐப்பசி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் இந்த 50 நாட்கள், அதாவது இங்கிலீஷ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் வந்துட்டு குரு பகவான் அதிசாரமாக பயிற்சியாக போகிறார். ஸோ இந்த 50 நாட்கள் வந்துட்டு யாருக்கு பொற்காலம் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஏன்னா குரு பகவான் வந்துட்டு ஒரு முழுமையான சுபகிரகம். அப்படி இருக்கும்போது குரு பகவானோட இந்த அதிசார பயிற்சி, தீபாவளிக்கு குரு பகவான் கொடுக்கக்கூடிய கிஃப்ட்டு தான் வந்துட்டு இந்த அதிசார பயிற்சி. ஸோ குரு பகவான் சிம்ம ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போகிறார் அப்படின்னா, சிம்ம ராசிக்கு ஜென்ரலாக இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, 8ஆம் இடத்துல அஷ்டம ஸ்தானத்தில் வந்துட்டு சனி பகவான் இருக்கார். அவங்களுடைய ராசியிலே வந்துட்டு கேது பகவான் இருக்கார். அதே மாதிரி 12ஆம் இடத்துல வந்துட்டு இப்போ குரு பகவானும் வரப்போகிறார். இது வரைக்கும் 11ஆம் இடத்துல இருந்தார். உங்களை காப்பாற்றின ஒரே கிரகம் வந்துட்டு குரு பகவானை தான் இருந்தார். இப்போ அவரும் வந்துட்டு 12ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். 12ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது வந்துட்டு நிறைய சுப விரயங்கள் தான் ஏற்படும். இந்த தீபாவளியிலேயே வந்துட்டு ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக சிம்ம ராசியாக தான் இருக்கும். ஸோ ரொம்ப கவனமாக செலிப்ரேட் பண்ண வேண்டிய தீபாவளியை சிம்ம ராசிக்காரர்கள் இருப்பாங்க. ஏன்னா 12ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது தூக்கம் குறைவு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அயன சயன போகம் எல்லாமே உங்களுக்கு குறைவாக இருக்கக்கூடிய காலமாக தான் இருக்கும். அதே மாதிரி உங்களோட முதலீடு, உங்களோட சேமிப்புகள் எல்லாமே கரையக்கூடிய வருஷமாக கரையக்கூடிய இந்த 50 நாட்களாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. என்ன மேடம் ரொம்ப பயப்படுத்துறீங்களே அப்படின்னாலும் குரு பகவானுடைய பார்வை செய்யும் இடங்களில் வந்துட்டு மிகவும் சுபத்துவமான நல்ல பலன்களை கொடுப்பார். குரு பகவான் வந்துட்டு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்து எங்கெங்கே பார்க்குறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, 4, 6, 8 இந்த 3 ஸ்தானங்களையும் தான் குரு பகவான் பார்வை செய்ய போகிறார். ஸோ 8ஆம் இடத்தை பார்வை செய்கிறதுனால திடீர் பொருளாதார வரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. திடீர்னு ஒரு பணம் வரக்கூடிய அமைப்பு எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி உயில் சொத்து கிடைக்கும் இந்த 50 நாட்களில். அதே மாதிரி கடைசீட்டில் ஒரு சீக்ரெட் இருக்குது, அதை கண்டிப்பாக எல்லாருமே கேட்டுட்டு தான் வந்துட்டு உங்களுடைய ஹாரோஸ்கோப்பியில் பாருங்கள், இந்த மாதிரி அமைப்பு நமக்கு இருக்கா அப்படின்றதெல்லாம். என்ன அப்படின்னா 4ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்வை செய்ய போகிறார். ஸோ 4ஆம் இடம் அப்படின்றது உங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே குரு பகவான் கொடுப்பாரு. அதே மாதிரி 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஃபஸ்ட்டே வந்துட்டு சிம்ம ராசிக்கு வீடியோ போடும்போதே வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அதுவும் நைட் டைமில் ட்ராவலே பண்ணாதீங்க அப்படின்றத நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சிம்ம ராசிக்காரர்களுக்கு சொல்லியிருக்கோம். ஸோ அதை கொஞ்சம் ரெகுலராக ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. சிம்ம ராசிக்காரர்கள் நைட் ட்ராவலை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. நைட் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன் அப்படின்றதெல்லாம் நீங்கள் இந்த ஒரு வருஷத்தை நீங்கள் விட்டுறது ரொம்ப நல்லது சிம்ம ராசிக்காரர்கள். அதே மாதிரி சிம்ம ராசிக்கு வந்துட்டு 6ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறதுனால உங்களுக்கு வந்துட்டு புதுசாக வந்துட்டு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே வந்துட்டு இந்த 50 நாட்களில் உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறும். அதே மாதிரி இவ்வளோ நாள் வந்துட்டு ஃபிட்டாக இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களாம் ஒரு டயட் ஃபாலோ பண்ணுவீங்க. நம்ம ஒரு ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்ற எண்ணம் வரும். ஒரு எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்ற எண்ணம் எல்லாமே வரும். வர வச்சிருவார் குரு பகவானும் சனி பகவானும். உங்கள் ராசியிலே இருக்க கேது பகவானும், அதுவும் ராசியிலே வந்துட்டு கேது பகவான் இருக்கும்போது நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். உங்களுக்குள்ளே ஒரு மனக்குழப்பம் இருக்கும். என்ன டிசிஷன் எடுக்கிறது அப்படின்னு தெரியாமல் ரொம்ப ஸ்ட்ரகிளிங்காகவே இருக்கும். ஏதாவது மண்டையில் ஏறி உட்கார்ந்துருக்க மாதிரியே ஒரு ஃபீலிங்காகவே இருக்கும் எப்பயுமே சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு 1.5 வருஷத்துக்கு இந்த ராகு கேது பயிற்சிக்கு. ஸோ அதனால் வந்துட்டு சிம்ம ராசிக்காரர்கள் வந்துட்டு டெய்லியும் மெடிடேஷன் பண்ணுறது ரொம்ப அவசியமாக இருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க விநாயகர் கோவில் போயிட்டு வர்றது ரொம்ப அவசியம். எப்பயுமே உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு வந்துட்டு ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அதுக்காக தான் இந்த ஒரு கோவில் பரிகாரம். சரி, கடைசியில் ஒரு சீக்ரெட் சொல்லியிருந்தேனே, அது என்ன அப்படின்னா உங்களுடைய ஜனன ஹாரோஸ்கோப் எடுத்துக்கோங்க. உங்களுடைய ஹாரோஸ்கோப்பில் வந்துட்டு குரு பகவானோட நிலை பாருங்க. குரு பகவான் பக்ரம் பெற்றிருக்கார், குரு பகவான் பக்ரம் அப்படின்னு எழுதியிருக்காலும், இல்லை குரு பகவான் போட்டு பிராக்கெட்டில் போட்டிருந்தாலும் அந்த மாதிரி ஹாரோஸ்கோப்பில் இருக்கவங்களுக்கு இந்த 50 நாட்களும் மிகவும் பொற்காலமாக இருக்கும். ஏன்னா இப்போ கோச்சாரத்துலேயும் குரு பகவான் வக்ரம் ஆறாரு, ஜனனத்துலேயும் குரு பகவான் வக்ரம். அப்படி இருக்கும்போது மிக சிறப்பான நல்ல பலன்களை குரு பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். உங்களோட ஏஜுக்கு என்ன மாதிரி ஒரு நல்ல பலன்கள் கிடைக்குமோ அது எல்லாமே சிறப்பாக கிடைக்கும். இப்போ வந்துட்டு நீங்கள் ஒரு படிக்கும் காலகட்டத்தில் இருப்பீங்கன்னா உங்களுக்கு நல்ல சிறப்பான கல்வி நல்ல ஸ்கூல் கிடைக்கும், இல்லாட்டி காலேஜ் கிடைக்கும். இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கிடைக்கும். இப்போது நீங்கள் ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டுருக்கீங்கன்னா ஒரு கேம்பஸ் இன்டர்வியூவில் நல்ல கம்பெனியில் ஒரு டாப் பிளேஸில் வந்துட்டு உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்கும். மேரேஜ்க்காக வெயிட் பண்ணுறீங்கன்னா மேரேஜ் அமைவதற்கான காலமாக இருக்கும். இல்லை குழந்தை பேருக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் மூலிமா உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு வயசுக்கு தகுந்த மாதிரி நல்ல சிறப்பான அமைப்புகள் கிடைக்கும். யாருக்கு அப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுடைய ஹாரஸ்கோப்பிலும் குரு பகவான் வக்ரமாக இருக்கணும். இப்போ கோச்சாரத்துலேயும் வக்ரமாக இருக்கார். அப்படி இருக்கவங்களுக்கு இந்த 50 நாட்கள் சிறப்பான பொற்காலம். தீபாவளி கிஃப்ட்டு வந்துட்டு குரு பகவான் கொடுக்கறது இந்த வக்ரம். ஜனன காலத்தில் வக்ரம் பெற்றிருக்கவங்களுக்கு தான் இந்த கிஃப்டே. ஸோ உங்களோட ஹாரஸ்கோப்பில் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு நம்மளோட அஸ்ட்ரோ வெண்ணிலா சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளோட அஸ்ட்ரோ வெண்ணிலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்க பெல் ஐக்கானையுமே நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Thank you so much.